மதுரையிலே சமணர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்த காலம். பாண்டிய மன்னனையே சமண மதத்துக்கு அழைத்து அவனே ஒரு சமணன் ஆக்கிவிட்டார் சிவபெருமான். ஒரு வயிற்று வலியை உண்டாக்கினார் பெருமான். உடம்பெல்லாம் அந்த நோய் பரவி உடம்பெல்லாம் ஏதோ காந்துவது போல ஒரு வியாதிகள்லாம் அவருக்கு வந்து விட்டது பாண்டியனுக்கு. இதுக்கென்ன நீங்கள் கவலைப்படாதீர்கள் சொல்லி சமண முனிவர்கள்லாம் வந்து சோழனுடைய மகள் மனைவி என்ற முறையிலே உங்களுக்கு நலம் நாடி சொல்கின்றேன். இங்கே சைவ குருவர் ஆகிய திருஞானசம்பந்த பெருமான் வந்திருக்கின்றார், அவரை நான் அழைத்து வருகின்றேன், அவர் உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பார் என்று சொல்கின்றார். அவன் சரி என்று சொல்கின்றான்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH Bhakti நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள் உரித்தாகுக. தற்பொழுது திருஞானசம்பந்த பெருமான் தேவாரங்களை எல்லாம் பாடிக்கொண்டு வருகின்ற போது இந்த வேதாரண்யம் என்று சொல்லப்படுகின்ற தலத்துக்கு வந்தார். அங்கு வரும்போது அவர் சிறிய வயதிலே, கிட்டத்தட்ட 5 வயது 10 வயது குழந்தையாக இருக்கின்ற ஒரு பருவத்திலே நடக்க முடியாது என்ற காரணத்தினால் அவருக்கென்று பல்லக்கிலே தான் வைத்துக்கொண்டு மெய்யடியார்கள் பல்லக்கிலே சுமந்து கொண்டு வருவார்கள். அப்படி ஒவ்வொரு தலமாக வருகின்ற போது வேதாரண்யம் என்ற ஒரு ஸ்தலம் வந்தது. அங்கே அவருடைய பெருமையை கேள்விப்பட்டு அப்பர் பெருமானம் வந்து அந்த பல்லக்கை அவரும் தூக்கி கொண்டு வந்தார். அந்த சமயத்தில் அவருடைய பெருமையை கேட்ட உடனே தூக்கி கொண்டு வந்தார். அப்பொழுது ஒரு இடத்துல பல்லக்கை இறக்கி வைக்கின்றார்கள். இறக்கி வைத்த போது இவரும் வந்து திருச்சிற்றம்பலம் என்று சொல்லுவார். அப்போ அடிக்கடி திருச்சிற்றம்பலம் என்ற திருஞான சம்பந்த பெருமான் அப்பரை பற்றி கேள்விப்பட்ட காரணத்தினால அவரை பார்த்த உடனே அப்பர் என்று புரிந்து கொண்டு, என்ன எனக்கு காரியம் செய்து விட்டீர்கள், நான் சிறியவன் பல்லக்கிலே ஏறி வந்து கொண்டிருக்கின்றேன், என்னுடைய இளமை கருதி என்னால் நடக்கப்படவில்லை என்று, நீங்கள் இப்பேற்பட்ட பெரிய மெய்யடியாராக இருந்து கொண்டு மிகவும் ஞானத்தையே ஒரு பிறப்பிடமாக இருக்கின்ற நீங்கள் இப்படி வரலாமா, என்னை நீங்கள் தூக்கலாமா, நான் சிறியவன் என்று சொல்லுகிற போது, இல்லை, உங்களுடைய பெருமையை நானும் கேள்விப்பட்டிருக்கின்றேன், அதனால் நான் உங்களுடைய பெருமைக்கு நான் ஈடாக முடியாது, நான் உங்களை காட்டிலும் சிறியவன் என்று சொல்லி ஒருவருக்கொருவர் தங்களை தாழ்த்தி கொண்டு பேசி இறங்கி இறைவனை கொண்டு போய் இறைவனை சென்று வேதாரண்ய தலத்திலே உள்ள இறைவனை திருமறைக்காடு என்று பெயர், திருமறைக்காடு என்ற தலத்திலே அந்த இறைவனை போய் பாடி மகிழ்கின்றார்கள். அதன் பிறகு வந்து இருவரும் பிரிந்து வெவ்வேறு ஸ்தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்று பேசிக்கொண்டிருக்கிற போது மதுரையிலே சமணர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்த காலம். அவர்கள் வந்து பாண்டிய மன்னனையே சமண மதத்துக்கு அழைத்து அவனை ஒரு சமணன் ஆக்கிவிட்டார்கள். அதை கேள்விப்பட்ட உடனே அவற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்று சோழ நாட்டை ஆண்ட மன்னனுடைய பெண்தான் மதுரையிலே வாழ்க்கைப்பட்டு பாண்டிய மன்னன் வாழ்க்கைப்பட்டு இருந்த காலம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நடக்கின்றதே, சமண மதத்துக்கு மாறிவிட்டார்களே என்று கவலைப்பட்டு கொண்டிருந்த சமயத்திலே திருஞானசம்பந்த பெருமான் வந்து அங்கே அப்போ தன்னுடைய சிஷ்யர்களோடு வந்து இறங்குகின்றார். அதை இறங்கிய உடனே உடனே இறைவனை வணங்குவதற்கு முன் ஒரு மடத்திலே கொண்டு போய் தங்குகிறார்கள். அப்படி தங்குகின்ற சமயத்தில் இந்த அடியார்கள், அந்த சமணர்கள் வந்து சம்பந்தரை பற்றி கேள்விப்பட்டார்கள், சைவ மதத்தை பற்றி கேள்விப்பட்டு இவற்றையெல்லாம் முடுக்க வேண்டும், அவர்களையெல்லாம் நாம் வந்து தடுக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அங்கே இருந்தார்கள். அவர் திருஞானசம்பந்த பெருமான் பாண்டிய மன்னனை பார்க்க வேண்டும் என்று சொல்லி போகின்ற சமயத்தில் அங்கே பாண்டிய மன்னன் சமண மதத்தை சார்ந்திருந்ததினால் அவனுக்கு இவருடைய பெருமை எதுவும் தெரியவில்லை. அதே சமயம் இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்று சொல்லி இறை அருளால் ஒரு வயிற்று வலியை உண்டாக்கினார் பெருமான் சிவபெருமான். அந்த வயிற்று வலியானது தீராததுனால உடம்பெல்லாம் அந்த நோய் பரவி உடம்பெல்லாம் ஏதோ காந்துவது போல், வயிறு வலிப்பது போலவும் ஒரு சில பெரிய ஒரு வியாதிகள்லாம் அவருக்கு வந்து விட்டது பாண்டியனுக்கு. அந்த இதுக்கென்னா நீ கவலைப்படாதீர்கள் என்று சொல்லி சமண முனிவர்கள்லாம் வந்து மயில் தொகையை எடுத்துக்கொண்டு வருவார்கள். மயில் தொகையை எப்பொழுதும் கையில் வைத்து கொண்டிருப்பார்கள். மயில் தொகையை வைத்து வீசி அந்த நாங்கள் போக்கி விடுகின்றோம் வந்து பாண்டியனார்களே அமர்ந்து அந்த நோயானது அவனை மீண்டும் அதிகமாக தாக்க ஆரம்பித்தது. அதற்கு அப்பொழுது அந்த மங்கையர்க்கரசி தேவியார் மனைவி, சோழனுடைய மகள், மனைவி என்ற முறையிலே உங்களுக்கு நலம் நாடி சொல்கின்றேன், இந்த சைவ குரவர் ஆகிய திருஞானசம்பந்த பெருமான் வந்திருக்கின்றார், அவரை நான் அழைத்து வருகின்றேன், அவர் உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பார் என்று சொல்கின்றார். அதை கேட்டு சரி என்று அவனுடைய ஏதோ நமக்கு ஒரு விடுவு காலம் வந்தால் போதும், நம்மளால் உடம்பை தாங்க முடியவில்லை என்று சொல்லி அவன் சரி என்று சொல்கின்றான். அதாவது உடம்பிலே நான் வந்து வலப்புறத்தில் இருக்கின்ற வலியெல்லாம் தீர்த்து விடுகின்றேன், நீங்கள் வந்து இடப்புறத்தில் இருக்கின்ற வழியை நீங்கள் நீக்கி விடுங்கள், யார் வந்து முழுமையாக நிற்கின்றார்கள் அவரை நான் வந்து ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னார்கள். அப்படியாக உடம்பு பூரா இருந்த அந்த வலியை பாதி வலியை திருஞானசம்பந்த பெருமான் திருநீர் பூசி அவருடைய உடம்பிலே பாண்டியனுடைய மன்னன் திருநீர் பூசி அந்த அவற்றை போக்கிவிட்டார். அந்த வலப்பகுதியிலே எந்த விதமான வலியும் இல்லை, எந்த விதமான ஒரு துன்பம் இல்லை. இடப்பக்கம் உள்ள வலியை தாங்க முடியவில்லை.
அதற்கு அவர்கள் வந்து அந்த சமண முனிவர்கள் நாங்கள் அதை தீர்த்து வைக்கின்றோம் என்று சொல்லி அவர்கள் வந்து இந்த மயில் தொகையெல்லாம் போட்டு வீசி அந்த இடப்பக்கத்தில் அவர்கள் செய்கின்ற ஒரு சாங்கிகளை செய்தார்கள். இருந்தும் அந்த வலி போகவில்லை. அந்த வலியானது மிகவும் மீண்டு அது வலப்புறத்தில் அந்த வலி மேலும் 2 பங்கு ஆகிவிட்டது. இடப்புறத்து வலி ஏற்கனவே உள்ள வலியும் இல்லாமல் இந்த வலப்புறத்து வலியும் சேர்ந்து கொண்டு வலித்தது. ஆகவே நீங்கள் விட்டுவிடுங்கள், திருஞான சம்பந்தரே அதை செய்யட்டும் என்று சொன்னால் திருஞான சம்பந்தர் திரும்பியும் அந்த இடது பக்கம் உள்ள வலியும் தீர்த்து விட்டார் தன்னுடைய பாடலை வைத்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.